Hi everybody, welcome to Raj Kitchens. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மீன் 65 ரொம்ப டேஸ்டியான முறையில் கவுச்சி தன்மை இல்லாமல் எப்படி மேக் பண்ணலாங்கிறத பார்ப்போம். அதே போல் டிஸ்கிரிப்ஷன் செக்ஷனில் லாஸ்ட் வீடியோடைய லிங்க்கும் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மூவ் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு நம்மளுடைய வீடியோஸ் பிடிச்சிருந்து மெஷர்மெண்ட் கரெக்டாக இருந்தால் நீங்கள் செய்யும் பொழுது எனக்கு ஒரே ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் கொடுங்க. ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஒன், நான் வந்து மீன் வந்து கடல் மீன் தான் இங்கே கிடைச்சிது. ஸோ நான் கடல் மீன் தான் வாங்கியிருக்கேன். இது வந்து முள் இல்லாமல் மேக் பண்ணும் போது தான் நமக்கு மீன் 65 நல்லா சாப்பிட முடியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க, மீன் முள் இல்லாத மீன்களாக. இப்போது அதனுடைய ஸ்லைஸும் உங்களோட எடுத்து ஷேர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நீட்டு வாக்கில் மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா மீனை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஈஸியாக வேகக்கூடிய தன்மை உள்ளது. இப்போ வந்து நான் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 ஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 2 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, அதோட கொஞ்சமாக மல்லித்தழை ஆட் பண்ணிட்டேன். ஒரு முட்டை ஆட் பண்ணிட்டேன். ஃபைனாக 1/4 டீஸ்பூன் ஜீரகப்பொடி. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொண்டு வந்துடுங்க. பெசரும் போது ஃப்ரண்ட் அண்ட் பேக்குன்னு திருப்பி விட்டு பெசரி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு 1/2 அன் ஹவர் ஊற விட்டால் போதும், நமக்கு மீன் துண்டத்தில் நல்லா சார்ந்து இருக்கும். இப்போது பேன் எடுத்து ஆயில் விட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரவுண்ட் ஷேப்பில் நான் ஆயிலில் மீன் பீஸ் ஃபுல்லாக போட்டாச்சு. எப்போதுமே மீடியம் ஃப்ளேமில் ஸ்டவ்வை வச்சுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த மீடியம் ஃப்ளேமில் இருக்கும் பொழுது நமக்கு வந்து மீன் சரியான பக்குவத்தில் வெந்திருக்கும், ரொம்ப செவந்துராது. ரொம்ப செவந்து வேகும்போது மீனுடைய டேஸ்ட் சேஞ்ச் ஆகிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நம்ம ஒன் பை ஒன்னாக திருப்பி விட்டு இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், நான் ஃப்ரண்ட் அண்ட் பேக்னு திருப்பி விட்டு எடுத்துக்கிட்டேன். அதே போல் மீன் பீஸ் வந்து ஒரு முக்கால் பக்குவத்துக்கு வேக வச்சு எடுக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போவே நமக்கு நல்ல சாஃப்ட்னஸ் இருக்கும். ஃபுல்லாக வேக வச்சு எடுத்துட்டோம்னா ஒரு மாதிரி முருகல் தன்மை வந்துடும். ஸோ ஒரு முக்கால் பக்குவத்தில் எடுத்தீங்கன்னா அது சாஃப்ட்னஸே நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு மீன் 65 ரெடி ஆயாச்சு.
நான் எடுத்துட்டு இப்படியே நம்ம சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இதில் வந்து நான் கொஞ்சம் அடிஷ்னலாக ஆட் பண்ணிக்கிட்டேன். லெமன் ஜூஸ், பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி மல்லித்தழை, இது மூணும் நான் ஆட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த மாதிரி மேக் பண்ணும்போது. இன்னொன்று, கடல் மீன் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி மேக் பண்ணி சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் வீட்டில் மேக் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் கொடுங்க. Thank you.